யாருமே சொல்லாத இந்த ரகசியம் தெரிஞ்சால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. இப்படி இந்த குக்கர் ஒரு செகண்டில் இப்படி ஆயிடுச்சுங்க. எந்த மாதிரி யூஸ் ஆகாத மூடி இருந்தால் உங்கள் வீட்டு தொடப்பத்தில் வச்சு பாருங்கள். சிம்பிளான சூப்பர் சூப்பரான புது விதமான டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி மூடி நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாத மூடி இல்லை நம்ம வந்து தூக்கி போடக்கூடிய மூடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது ஒரு சிம்பிளான யூஸ் பண்ணலாம். இதில் நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி வந்து ரெண்டு டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம வந்து ஒட்டிக்க போகிறோம். இதை வந்து என்ன யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு நீங்கள் இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்பில் வந்து நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம தொடப்பெல்லாம் நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி சாய்ச்சி வைப்போம். தொடப்பம் வந்து நம்ம சாய்ச்சி நிற்க வச்சாலுமே அது நிற்காது, அப்படியே சாஞ்சி படுத்துக்கும். இதுக்காக இந்த டிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த நம்ம கட் பண்ண மூடியை வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம ஒட்டிட்டு இதை வந்து இந்த தொடப்பத்தை இப்படி நிற்க வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே நிற்குங்க, நம்மளுக்கு கீழே சாயவே சாயாது. இதே மாதிரி நீங்கள் எத்தனை தொடப்பம் வச்சுருந்தாலுமே ஒரு ரெண்டு தொடப்பத்தை இதோட நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்க நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோல்கேட்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, மற்ற இது கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கும் இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த டிப் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்கேட்டை வந்து நம்ம பேஸ்ட்டை ஒரு இடத்துல நல்லா ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டு நம்ம கதவெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றடிச்சுன்னா ரொம்பவே டப்பு டப்புன்னு அடிக்கும். அதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கோல்கேட் கவரை இந்த மாதிரி நம்ம கதவுக்கு கேப்பில் இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுனால காற்று காற்றடிச்சாலும் வந்து நம்மளுக்கு நகராமல் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிம்பிளான டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப், இந்த மாதிரி வந்து நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுப்போம் இல்லையா, இது காலியானதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கழுவுறதுக்கு நம்ம கை வந்து ஃபுல்லாகவே போய் நம்ம கழுவ முடியாது. இல்லை நம்ம ப்ரஷ் வச்சு தான் நம்ம வந்து கழுவுவோம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா தான். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸோ இல்லை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ரஃப் பேப்பர்ஸோ இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக வந்து லிக்விட்ஸை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கசக்கிடுங்க. இந்த மாதிரி கசக்கிட்டு அந்த பாட்டில்ஸ்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதை வச்சு நல்லா ஷேக் பண்ணுங்கள். மூடிட்டு நம்மளுக்கு பளிச்சுன்னு நம்ம தேய்ச்சி கழுவுன மாதிரி ஆயிருங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஷேக் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உள்ளே நம்மளுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை ஊற்றிட்டு நான் வெளியில் மேலாப்பில் தண்ணி வச்சு நான் கழுவிட்டு அந்த பாட்டிலை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நம்ம எந்த ஸ்க்ரப்பரோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. ஜஸ்ட் நம்ம ஒரு பேப்பரில் லிக்விட் ஊற்றி நம்ம வந்து ஷேக் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள், செம்மையாக க்ளீனாகி வந்திருக்கு.
நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை ஸ்க்ரப்பரோ வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உப்பு ஜாடியில் வந்து நம்ம உப்பு நிறையா கொட்டி வச்சுருப்போம். இது வந்து நம்ம கடைசி வரையுமே இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நம்மளுக்கு கொஞ்சம் நாளைக்கு உதிரி உதிரியாக இருக்கும், கொஞ்சம் நாள் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிரும். உப்பு வந்து கட்டி மாதிரி கீழே ஒரு ஓரத்தில் அப்படியே ஒட்டி போயிடும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கீழே மட்டும் தண்ணி சேர்ந்த மாதிரி தண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு தேங்காய் சில்லு இருக்கு இல்லையா, அதை சின்ன பீஸ் எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா கடைசி வரையும் நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி உப்பு கொட்டி வைக்கிறோமோ அதே மாதிரி கடைசி வரையுமே இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கல் உப்பாக இருந்தாலும் தூள் உப்பாக இருந்தாலும் ரெண்டுக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா? நம்ம முட்டையில் வந்து வெள்ளை கரு மஞ்சள் கரு தனியாக பிரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அது ஈஸியாக எப்படி பிரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம காய் துருவோம் இல்லையா, இதை வந்து ஒரு பவுல் மேலே வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றையில் நம்மளுக்கு வந்து வெள்ளைக்கரு வந்து தனியாக அந்த துருவி வழியாக நம்மளுக்கு கீழே வந்துடும். மஞ்சக்கரு அப்படியே மேலே நிற்கும். நம்ம ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெள்ளைக்கரு அந்த பவுலுக்குள்ளே போயிருச்சு, மஞ்சக்கரு வந்து இந்த துருவி மேலே இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் நம்ம வந்து ஆஃபர் ஃபர்ஸ்ட் டைம் போட கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து அடிப்பாகத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாவோ இல்லை குட்டி குட்டி ஹோல்ஸாவோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சிங்கில் வந்து நம்மளுக்கு அடைச்சிருக்கும் இல்லையா, நிறைய பாத்திரம் கழுவிட்டு இருப்போம், நம்மளுக்கு கீழே வந்து உள்ளே அடைச்சிருக்கும், நம்ம சிங்க்கு நிறையா வந்து தண்ணி நிற்கும். அப்போதைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து உள்ளே போயிடும். இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அடைச்சிருக்கையில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பம்ப் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம பம்ப் பண்ணோம் அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே போயிடும், நம்மளுக்கு வந்து குப்பை மேலே நிற்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பெரிய வாட்டர் கேனாக இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒட்டு சோப்பு நம்மளுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுருப்போம். இல்லாட்டி நம்ம இன்னொரு சோப்போட வந்து ஒட்டி அதை வச்சு யூஸ் பண்ணுவோம். நம்மளுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மாஸ்க் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கார்னரை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு மாஸ்க்கை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒட்டு சோப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து உள்ளே போட்டுட்டு நம்ம கட் பண்ண அந்த டேக் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி டைட்டாக கட்டி எடுத்துருங்க. இதை வந்து நம்ம வாஷ் பேஷன்லேயோ இல்லை சிங்க்லேயோ நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லி கொடுக்கலாம். பிள்ளைங்க டாய்லெட்க்கெலாம் போயிட்டு வராங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தோம்னா இது வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக நல்ல பழக்கமாக இருக்கும். இது காலியான நம்ம த்ரோ பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து ஒட்டு சோப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம நியூவாக மேக் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்ஸ் தான். பிள்ளைங்களுக்கு இந்த பழக்கம் வந்து ரொம்பவே ஹைஜீனிக்கான பழக்கத்தை கொண்டு வரும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக போகக்கூடிய அந்த ஒட்டு சோப்பு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஹேக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பில் நம்மளுக்கு இந்த கார்னரை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்காக உங்கள்கிட்ட ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து எழுதி பார்த்துட்டே வாங்க, இந்த மாதிரி கிறுக்கி பார்த்துட்டே வாங்க.
அதில் வந்து நம்மளுக்கு ஒரு கோடு மாதிரி தெரியும். அப்போயே அந்த கார்னர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த குக்கரில் பாருங்கள், பின்னாடி பகுதியில் இவ்வளோ வந்து நம்மளுக்கு கரையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரப் போட்டோ இல்லை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டோ நீங்கள் தேய்க்கவே வேணாம்னா ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். இதில் வந்து கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து வந்து நான் அதை வந்து தூவிக்கிறேன். தூள் உப்புக்கு மேலே சோடா மாவு, பேக்கிங் சோடா, நம்ம ஆப்ப சோடாலாம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நல்லா தூவி எடுத்துக்கோங்க. நல்லா தூவிட்டு கொஞ்சமாக தண்ணி தண்ணி மட்டும் தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கையை வச்சு இப்படி லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு சூப்பராக க்ளீனாகி வருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் அடுத்து இருந்ததுக்குமே உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தண்ணியெல்லாம் தெளித்து நல்லா எல்லா பக்கமுமே வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறணுங்க. விட்டதுக்கப்புறம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட் தரும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வெறும் கை மட்டும் வச்சு தான் நான் தேய்க்கிறேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லை ஒரு லிக்விடோ ஒரு சோப்போ எதையுமே நான் யூஸ் பண்ணலை. இப்போ உங்களுக்கு அதிலே தெரியும், நான் தேய்க்கையிலே தெரியும். இந்த பக்கத்துக்கும் பக்கத்தில் உள்ள பக்கத்துக்குமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு, நம்ம தேய்ச்ச பகுதியில் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸில் பெஸ்ட் டிப்ஸாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ஸ்க்ரப்பர் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நார்மலாக போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா பல பலன் பளிச்சுன்னு ஆயிருங்க. நீங்கள் சோப்போ எதையுமே போட்டு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் ஆனதுக்கப்புறம் நம்ம அழுத்தி பிடிச்சி தேய்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்க்ரப்பரை போட்டு லைட்டாக தேய்ச்சி எடுக்கிறேன். அந்த இடுக்குலலாம் நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். அதை வந்து நம்ம கையில் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வராது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க. எப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு பாத்திரத்தில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இருக்குன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.